பதினாறு வருஷ அனுபவத்தில் ரொம்ப இளமை வாலிப பருவத்தில் இந்த மா உலகத்தை மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு போன ஆள் கடைசியில் வந்து மாற்றாமல் விவசாயிகளை அழியறதுக்கு காரணமாக இருந்துட்டோமேன்னு நினைக்கும் போது ஒன்று மட்டும் தான் மண்டையில் பளிச்சிட்டுது. இந்த நேரத்தில் நண்பர்கள் என்ன பண்ணாங்க, என்னை தூக்கிட்டு போய் கிருஷ்ணகிரி மலை மேலே போட்டாங்க. சரிங்களா? அங்கே மக்களுடைய வாழ்க்கை இன்னமும் மோசம். ஏன் மோசம்னா, இன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக தீர்க்கப்படாமல் இருக்க பாருங்க இந்த மேட்டூர் அணை சிக்கல். இந்த மேட்டூர் அணை கட்டின போது நிறைய பேரோட நிலம் முழுகி போச்சு. எப்போ ஓடுற தண்ணியை மறிச்சிங்களோ தண்ணி ஏறி எதுக்குதுன்னா அப்போ அங்கே இருக்கிற நிலமெல்லாம் முழுகி போகுது. எவன் எல்லாம் நிலத்தை முழுவ விட்டானோ அவன் தான் தருமபுரி மலைக்குள்ளே போனான். ஆத்தங்கரையில இருந்தவன் இப்போ மலைக்குள்ளே போயிட்டான். ஆத்தங்கரையில இருந்தவனுக்கு மலையை எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியல. அவனுக்கு நாலு பேர் யோசனை சொல்லி கொடுத்தா அந்த மரத்தெல்லாம் வெட்டி கரியாக்கி அனுப்பிச்சினாக்கா விவசாயம் பண்ணலாம்.